சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும் அறம்பாடி சித்தர்.
உத்தரப்பிரதேசம் வாரணாசி சென்றிருந்த பிரதமர் மோடி தனியார் டிவிக்கு பேட்டி கொடுத்தார். முந்தைய 5 ஆண்டுகளை விட இந்த 5 ஆண்டுகளில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறீர்களே, சோர்வடையாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்ற கேள்விக்கு மோடி பதிலளித்தார். என் தாய் இருந்தவரை எல்லோரையும் போல நானும் பயாலஜிக்கலாக பிறந்ததாகத்தான் நம்பிக்கொண்டிருந்தேன். அம்மாவின் மறைவுக்கு பின் என் வாழ்க்கையில் நடந்த பல அனுபவங்களை எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தெளிவானது. நான் பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை என நம்புகிறேன். பரமாத்மா தான் என்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தை என் மூலமாக நடத்தியாக வேண்டும் என்பதற்காக கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார். நான் ஒன்றுமே இல்லை, கடவுளின் கருவி மட்டுமே. என் மூலமாக அவர் காரியங்களை செய்கிறார். நான் கடவுளை வணங்கி பூஜிக்கும் சாதாரண பக்தன்தான். நான் கடவுளை பார்த்தது இல்லை. 140 கோடி மக்கள் மூலமாக அந்த கடவுளை பார்க்கிறேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
நான் தான் பெரியவன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உலக தெரிஞ்ச பொருளா வாங்க.
தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவி தர இன்னும் கேட்டா சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அதை பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒண்ணு பூசிக்கிச்சேன், அத மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறேன். கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமா இருக்குது. ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொல்ற இல்ல, சூடு சொல்ற இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க. ஸ்கூல்ல பில்டிங் இல்ல, வாத்தியார் இல்ல. அப்படி இருந்த வாத்தியார் பார்த்தா சொல்றதுக்கு இல்ல, நம்பி அனுப்ப முடியல. இந்த ஆட்சியில பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கும் பரவாயில்ல, மழலை பள்ளி கூட அனுப்ப முடியல, கிண்டர் கார்டன் ஸ்கூல்ல கூட அனுப்ப முடியல. ஒன்னாவது படிக்குது ரெண்டாவது படிக்கிற பொண்ணு கூட பாலியல் தொல்லை.
இன்னைக்கு இந்த ஆட்சியில டெய்லி பேப்பரும் டிவியும் திறந்தா எது வருதோ இல்லையோ அங்க பெண் கற்பழிப்பு. கற்பழிப்புனா ஒருத்தவர் இல்ல, 4 பேர் சேர்ந்து கற்பழிப்பு, 5 பேர் சேர்ந்து கற்பழிப்பு, 1 வயசு குழந்தை கற்பழிப்பு, 4 வயசு குழந்தை கற்பழிப்பு, 30 வயது பெண் கற்பழிப்பு, வீடுக்குள்ள பூந்து கற்பழிப்பு, 80 வயசு மூதாட்டியும் கற்பழிப்பு. யாருமே இந்த ஆட்சியில விட்டு வைக்கல, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமாகுது. பிறந்த குழந்தைய, பெண் குழந்தையா இருந்தா பிறந்த குழந்தையில இருந்து மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே அம்மான்னு சொல்லுவோம். இது கலாச்சாரம். யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருந்தா என்னம்மா வந்தீங்களாம்மா சாப்பிட்டீங்களா எல்லாருமே கேட்போம். அம்மான்ற வார்த்தை எல்லாரையும் கேட்போம். தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவி தர, இன்னும் கேட்டா சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அதை பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒண்ணு பூசிக்கிச்சே, அத மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொரண இல்ல, சூடு சொரண இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க. எல்லாம் அம்மா பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க. அது நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்ப கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற, இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான், இப்ப நீ போட்டு. இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். படம் எடுக்கிறது, வீடியோ பாக்குறது, செல்லு போடுறது, இதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வேலையா?